வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lottery க்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lottery க்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. இதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சாட் பண்ணுங்கன்பா. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala அந்த நாலு ஷோக்கும் சேர்த்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக சாட் பண்ணுங்கன்பா. இன்றைக்கி ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ஒம்பது. இந்த ஆறு ஆறு ஒம்பதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு வினிங் கிடைக்கல. எல்லாமே டோட்டலாக வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா மூணு ரெண்டு அஞ்சு. இந்த மூணு ரெண்டு அஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அதே போர்டில் கிடச்சதுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. மூணாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு ரெண்டு ஒரே போர்டில் கிடச்சதுனால பாக்ஸ்லேயும் ரெண்டு செட்லேயும் நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. இதில் பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டு ஆல் போர்டை பார்த்திங்கன்னா அஞ்சு ரெண்டு ரெண்டு நம்பரையுமே வந்து நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் அஞ்சு ரெண்டு அப்படின்றது வந்து சூப்பராகவே பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பருமே உள்ள வந்து ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா ஆறு மூணு எட்டு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணாம் நம்பர் ஒரு போர்டு வந்து கரெக்டாக போர்டு மாதிரி வெற்றி கிடச்சிருக்கு. அதே போர்டில் எட்டாம் நம்பரும் கிடச்சிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா சேமஸ் அதே மாதிரி தான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நம்மளுக்கு ரெண்டு செட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் சரி சேர்த்து கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஆல் போர்டு வந்து மாற்றி கொடுத்துட்டோம். நம்மளுக்கு ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. சரி, ஓகே. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கு மட்டும் ஒரு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து நம்மளுக்கு ட்ரிக் எடுத்து பார்க்கலாம். பழைய ட்ரிக்கில் தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். மூணு நாள் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து எப்போதும் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். நம்ம எப்போதுமே வந்து நம்ம வந்து மூணு நாள் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ட்ரிக் எடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுவோம். அதனால் பார்க்கலாம்பா, எப்படி வருதுன்னு பார்ப்போம். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று.
ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் நாலு ஆறு நாலு ஒன்று மூணு எட்டு மூணு ஜீரோ மூணு ஒன்று எட்டு ஒன்று. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு ஆறு நாலு எட்டு ஒன்று நாலு ஜீரோ ஆறு நாலு ஜீரோ ஒன்று மூணு எட்டு ஆறு மூணு ஜீரோ ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு எட்டு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஆறு ரெண்டு ஒம்பது ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று ஒம்பது. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு ஒம்பது ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு ஏழு ஒம்பது ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்று ஆறு ஒம்பது ஒன்று ஏழு அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு ஒம்பது அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணி எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு எட்டு ஏழு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு zero. Box number guessing number கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு ரெண்டு எட்டு ஏழு ஜீரோ எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு ஜீரோ ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று அஞ்சு ஜீரோ. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இன்றைக்கி ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி இந்த மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ஒன்று ஒன்று அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக டபுள்ஸில் வரும்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.